விஸ்வரூப வளர்ச்சியை உங்களுக்கு பெற்றுத்தரும். வாழ்க்கையின் உயர்ந்த மட்டத்தில் நீங்கள் செல்வதற்குண்டான வழிவாசலை திறந்துவிடும். ஒரு சஹாபி வருவார், செலவினம் செலவினம் செலவினம், யா ரசூலல்லாஹ், வருமானத்தை மிஞ்சிய செலவினம் சொல்லுவார்கள் இல்லையா, வரவு எட்டனா செலவு பத்தனா, அந்த கதை தான். நான் என்ன செய்வதுன்னுவார். அப்போ தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்போது நீ வீட்டுக்குள்ளே நுழைந்தாலும் சலாம் சொல்ல மறந்து விடாதே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துக்கு சொல்ல மறந்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அவர் கொஞ்ச நாள் கழித்து வந்து சொல்லிடுவார். அவர் கொஞ்ச நாள் கழித்து வருவார், வந்து சொல்வார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னதன் பிரகாரம் நான் அமல் செய்தேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தின் வாழ்க்கையில் ஒரு மூமினுக்கு செய்த அருள் பெரும் அனுக்கிரகம் தன்னை திக்ரு செய்ய வைத்து அதன் மூலமாக அவன் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை ஏற்று அங்கீகரிப்பது. அந்த ஒரு அடிப்படையில் ரபுல் ஆலமீனுடைய திக்ருகள் ஃபிக்ருகள் வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகளுக்கான தீர்வாகவும் வித்தியாச வித்தியாசமான தேவைகளுக்கான ஒரு சொல்யூஷனாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. வருமானத்தில் பரக்கத்தை அல்லாஹு தாலா தந்தருள நாம் செய்ய வேண்டியது என்ன? உண்மையிலேயே உழைப்புக்கு தக்கவாறுள்ள பலாபலனை ஒரு மூமின் பெறும்போது உள்ளத்தில் பெரும் ஆனந்தத்தை அது ஏற்படுத்தும். சகோதரர்களே, உதாரணத்திற்கு கடுமையான உழைப்பை தருகிறான், லாபம் கிட்டத்தட்ட 1% கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் அவன் அதிகமான உழைப்பை தருகிறான். ஆனால் அந்த பரிதாபம் வெறும் 20% லாபம் தான் அவனுக்கு கிடைச்சிருக்கு, அல்லது 10% லாபம் தான் கிடைச்சிருக்குதுன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ இன்னல் பட்டோம், எவ்வளவோ துக்கங்கள், எவ்வளவோ தூக்கங்களுடைய இழப்பு, ஆனாலும் எனக்கு கிடைத்த லாபம் ரொம்பவும் அற்பமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கலாய்ப்பாங்க. பரக்கத் அல்லாஹு தாலா, அதாவது பரக்கத்து அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான காசு பணத்தை கொடுப்பதும் ஒரு வகையான பரக்கத்து தான். குறைவான லாபத்தை தந்து நிறைவான வாழ்க்கையை தருவது ஒரு வகையான பரக்கத்து தான். இந்த ரெண்டையுமே அல்லாஹு தாலா தந்துட்டான். நிறைய லாபத்தையும் தந்துட்டான், நல்ல ஒரு அற்புதமான ஒரு மன நிறைவான வாழ்க்கையும் அல்லாஹ் நசீபாக்கிட்டான்னு சொன்னால் உலகத்திலேயே அல்லாஹுடைய கருணையினால் அவன்தான் ஒரு பெரிய லக்கி மேன்.
அந்த ஒரு பரக்கத்தை, வருமானத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசீஃபாவோடு உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன். எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு பெரிய பேருபகாரம். அவர்கள் சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களில் நாம் கொஞ்சம் கண்ணுங்கருத்துமாக இருந்தோமேயானால் நம்முடைய வீட்டில் எங்கிருந்து தான் பரக்கத் வருகிறது என்று அறிந்திட முடியாத அளவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முன்னேற்றத்தின் எண்ணத்தை நமக்கு தருவான். வியாபாரத்தில் நீ எப்படி முன்னேறணும், வியாபாரத்தில் ரெட்டிப்பான நன்மையை நீ எப்படி பெறலாம், வியாபாரத்தில் ரெட்டிப்பான லாபத்தை நீ எப்படி பெறுவ அப்படின்ற அந்த வியாபாரத்தின் நுணுக்கங்களை ரபுல் ஆலமீன் கற்றுத் தருவான். இந்த மூன்று விஷயங்கள்ல ரொம்பவும் பாபந்தியாக இருக்கணும். அல்லாஹ் ரஹ்மத் செய்து ஒரு பெரும் பரக்கத்தை உங்களுக்காக வானுலகத்திலிருந்து கொட்டுகின்றான் சகோதரர்களே. அதனால்தான் எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அட்டகாசமான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய மூன்று விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தாங்க. எப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, வ பரக்காத்துஹு சேர்த்து சொல்லணும். எப்போது நீங்கள் வீட்டில் நுழைந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் நீங்கள் கட்டிய மனைவியாக இருக்கலாம், பெற்ற தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், உங்களுடைய மகளாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், யார் வீட்டில் இருந்தாலும் உங்களுடைய வீட்டுக்குள்ள நீங்கள் நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து, இறைவனுடைய சாந்தியும் அவனுடைய கருணையும் அவனுடைய பரக்கத்தும் உங்கள் மீது உண்டாவதாக. உங்கள் மீது உண்டாவதானா அவங்க யாரு, வேற யாரு, உங்க சொந்தம் தானே, உங்களுடைய உறவு தானே, உங்களுடைய குடும்பம் தானே. அவங்களுக்கு எப்படி பரக்கத்து வரும்? உங்க மூலமாக தான் பரக்கத்து வரும். நீங்கள் வருமானத்தை உழைப்பை கொட்டும் போது அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தின் மூலமாக குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பீங்க, அவங்கள வாழ வைப்பீங்க. அப்போது இந்த சலாமை நீங்கள் உரைக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்கும் சேர்த்து உங்களுக்கும் சேர்த்து பரக்கத்துடைய பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். ரெண்டாவதாக, வீட்டில் நீங்கள் எப்போது நுழைந்தாலும் சலவாத்து சொல்வதற்கு மறந்தாதீர்கள். சலவாத் சொல்வதற்கு மறந்து விடாதீர்கள். ஏதாவது ஒரு சலவாத், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அப்படி இல்லைன்னு சொன்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத், வாயில நுழையக்கூடிய சலவாத் அல்ஹம்துலில்லாஹ். எப்போ நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்போ நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் சலவாத்து சொல்ல மறந்துடாதீங்க. மூன்றாவதாக சூரா இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இதை சொல்ல மறந்துடாதீங்க. இந்த மூன்று விஷயங்கள்ல நீங்க காட்டக்கூடிய பாபந்தி நிச்சயமா நம்ம சொல்லுவோம் விஸ்வரூப வளர்ச்சியை உங்களுக்கு பெற்றுத்தரும். வாழ்க்கையின் உயர்ந்த மட்டத்தில் நீங்கள் செல்வதற்குண்டான வழிவாசலை திறந்துவிடும்.
ஒரு சஹாபி வருவார், செலவினம் செலவினம் செலவினம், யா ரசூலல்லாஹ், வருமானத்தை மிஞ்சிய செலவினம் சொல்லுவார்கள் இல்லையா, வரவு எட்டனா செலவு பத்தனா, அந்த கதை தான். நான் என்ன செய்வதுன்னுவார். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்போது நீ வீட்டுக்குள்ள நுழைந்தாலும் சலாம் சொல்ல மறந்து விடாதே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு சொல்ல மறந்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அவர் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து சொல்லிடுவார். அவர் கொஞ்ச நாள் கழிச்சு வருவார், வந்து சொல்வார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னதன் பிரகாரம் நான் அமல் செய்தேன், ரப்புல் ஆலமீனுடைய கருணையினால் நான் இப்போ நல்லா இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்வார். இந்த மூன்று விஷயம் உங்களால் செய்ய முடியாதா? என்ன எல்லாமோ அலபாஞ்சிட்டு கிடக்கிறோம்ல, வியாபாரத்தை இப்படி படுத்துருச்சப்பா, வியாபாரத்தில் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலப்பான்னு சொல்லி ஒரு நாலு பேர்த்திட்ட ஒன்றும் உங்களுக்கு உதவாத நாலு பேர்த்திட்ட நீங்கள் சொல்றதை விட படைத்தவன் செய்த ஒரு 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 அற்புதமான புரட்சி இது. உதவி செய்து கொண்டு போங்க. வீட்டுக்குள்ளே நுழையும் போது சலாம் சொல்லுங்க. சலாம் சொல்றத ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு சங்கல்பமாக எடுங்க. சலவாத் சொல்றதை உங்களுக்குள்ள ஒரு சங்கல்பமாக எடுங்க. குல்ஹு அல்லாஹு சூரா ஓதுவதை உங்களுக்குள் சங்கல்பமாக எடுங்க. பாருங்க அதுக்கு பிறகு மாற்றத்தை. அல்லாஹ் வெற்றியை உங்களோடும் எங்களோடும், அல்லாஹ் வெற்றியை உங்களுக்கும் எங்களுக்கும் நசீபாக்குவானாக. நம் முன்பின் தவறுகள் அனைத்தையும் மன்னிப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துவா செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.